ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் தாரகாரயே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தாரகன் என்ற அசுரனுக்கு சத்ருவாய் அமைந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அந்த புராணத்தில் பார்த்தோம் அப்படின்னா மூன்று அசுர சக்திகளை அழிக்கிறார். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் மூணு சகோதரர்கள். அவள் சிவன்கிட்ட அளப்பரிய தவம் செய்து வரத்தை வாங்கிண்டா. இருந்தாலும் அந்த துஷ்டனுக்கு சிஷ்ட பரிபாலனன்றதுக்காக அந்த தேவர்களெல்லாம் துன்பப்படுவதால் முருகப்பெருமானாக வெளிப்பட்டு அந்த அசுர சக்திகளெல்லாம் அழித்தார். அதில் தாரகன் அப்படின்றவரை சம்ஹாரம் பண்ணார். முருகப்பெருமானுடைய திருக்கரத்தால் அவன் சம்ஹாரம் படணும் அப்படின்னா அப்போ எப்பேற்பட்ட தவம் இருந்திருக்கான் அப்படின்றத சிவ மகாபுராணம் அழகாக வர்ணிக்கும். ஒத்த காலில் சூரியனை பார்த்து நூறு ஆண்டுகள் தவம் செய்தானாம். அது மாதிரி பெருவரலை மட்டும் ஊன்றிட்டு நூறு ஆண்டுகள் தவம் பண்ணியிருக்கான். நீரை மட்டுமே சாப்பிட்டுட்டு நூறு வருஷம் தவம் பண்ணியிருக்கான். காற்றை மட்டும் சாப்பிட்டுட்டு நூறு வருஷம், ஜலத்தில் இருந்து நூறு வருடம், அது மாதிரி வெயிலில் இருந்து நூறு வருஷம், பஞ்சாக்னிக்கு நடுவில் இருந்து நூறு வருஷம், மரக்கிளையை பிடிச்சின்னு நூறு வருஷம், தலைகீழ நின்று நூறு வருஷம், இவ்வளவு ஆண்டுகள் தவம் செய்ததால் முருகப்பெருமானுடைய திருக்கரத்தால் அவனுக்கு அந்த மாற்றம் வந்தது. அந்த தாரகனை சம்ஹாரம் பண்ணிட்டு குமாரதாரா அப்படின்ற நதிக்கு வந்து அந்த வேலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை அலம்பினாராம். அந்த குமாரதாரா தான் கர்நாடகாவில் இப்போ கும்கி அப்படின்னு சொல்கிறாள் சுப்பிரமணியா டெம்பிள், குக்ஷின்ற வார்த்தை மருவி தான் கும்கி முருகப்பெருமான் க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான். அப்படி அப்பேற்பட்ட தவ வலிமை வாய்ந்தவன் இருந்தாலும் அவனுடைய அந்த செயலால் முருகப்பெருமான் திருக்கரத்தால் சம்ஹாரம் செய்யப்படுறார். அந்த தாரகன் தான் யானை வாகனமாக சாஸ்தாவுக்கு மாற்றி கொடுத்துட்றார் முருகப்பெருமான். காளிதாசர் முருகனை வர்ணிக்கும் பொழுது அந்த தாரகனை சம்ஹாரம் பண்ணவரே அப்படின்னு வர்ணிப்பார். தாரகாசுர சம்ஹாரினே நமகான்னு அவருடைய நாமாவளியே வரும். அப்படி அந்த தாரகன்ற அந்த அசுரனுக்கு சத்ருவாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த முருகனை அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தாரகார ஏ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.